அது வாங்கி பத்திரம் பார்த்துட்டு அதே போல ஒரு பொண்ணு கல்யாண ஆசையே வர மாட்டேங்குது சொன்னா டெய்லி கோயிலுக்கு போய் கடையை மூணு தடவை அடிக்க சொல்லுங்க ஒரு பத்து நாள் இருபது நாள் அடிக்க சொல்லுங்க ஆட்டோமேட்டிக்கா உட்கார்ந்து தவ பண்ண சொல்லுங்க சமீபம் பண்ண சொல்லுங்க எல்லாமே மீனிங்ஸ் வச்சுக்கிட்டாங்க சமயம் வந்தாங்கன்னா அந்த பொண்ணுக்கு ஆசை வசதி வரும் கல்யாண ஆசை வந்தா கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க எல்லா மணியும் அந்த நகரம் யோசிச்சுதான் வச்சுருக்காங்க எதுவுமே அப்போ அந்த காலத்துல சிற்பங்கள் முதல் கொண்டு எல்லாமே செஞ்சு வச்சுக்கிறதுல இருந்து ஒரு ஆறரை மணிக்கு கூட எந்த மாதிரி மடிமே பகிச்சு வச்சால் நசிச்சு வச்சிருக்காங்க அந்த காலத்துல பெண்களை குயிலு குடி போனாங்கன்னா எல்லா சிலைகளையும் சுத்தி பார்த்தா உங்களுக்கு ஆசா மாசிகள் இதெல்லாம் பெண்களுக்கே நான் வந்து நான் சன்னியாசியா போறேன்னு சொன்னதாக வச்ச சிலை இதெல்லாம் சார் புரியுதா

செவ்வாயும் சனி தேட்டா யுத்தமா ஏதாவது ஒரு மக்கள் ஒரு விபத்தாங்களா ஆலயம் பண்ணி வாங்கி கோயிலை கட்டி விட்டா யுத்தத்தை அடிக்கல அடிக்க அடிக்கட்டோசி பண்ண செவ்வாய் சனி சேர்த்து கட்டி வச்சிருக்க சந்திர சனி கேட்டா சொல்லுங்க அதுக்கு நீங்க என்ன பரிகாரம் தெரியுங்களா தேங்காய் தேங்காய் இருமுடி என்ன பண்ணுவாங்க பேனாலே ஓட்டம் வந்து தண்ணி வெளியே எடுத்துவான் எழுதுக்கு கை கிடைக்கிறாங்கல்ல அடுத்து பதிலா எள்ளு இருக்கலாம் எள்ளு அந்த எல்லை வந்து எவ்வளவு வயசு அவ்வளவு சுத்தி அந்த எல்லை தூக்கி அந்த தேங்காய்க்குள்ள உள்ள போட்டு சின்ன ஒரு மரக்கட்டையாத்த வச்சு உள்ள அடைச்சு தேங்காயும் ஒரு எத்தனை வயசு அத்தனை சுத்தி அதை அக்கடியில வச்சு எரிச்சு கொண்டு போய் சாப்பிடுவோட கொட்டிருங்க சந்தனம் என்பது உள்ளுக்குள்ள தேங்காய் வெள்ள சனி என்பது எள்ளு எல்லா வருஷம் அறுவடை போயிருக்காருமா எப்படி

சார் இந்த பகு சந்திரனோட சனி சேர்ந்தால் வந்து வேகமா போற பயண கிரகம் வந்து சந்தரன் தாமதமா போற கிரகம் வந்து சனி இது ரெண்டும் தடையை நீக்கணும்னு சொன்னால் மேலிருந்து வரக்கூடிய பைப்பு போட்டு தண்ணி சாமிக்கு போய் கிளந்துச்சுன்னா அது குளிர்ச்சியான நம்ம மனசுக்கு திருமண தலை தோசம் முதல்கொண்டு தொழில் தலை தோசம் கொண்டு கிடந்த இதெல்லாம் இப்பட்ட இப்போ பொருந்தும் தேங்காய் பரிகாரம் பொருத்தது அந்த காலத்துல கருமாவை எப்படி இறைச்சாங்க இடைச்சாங்கன்னா தான் கர்மாவை அடைச்சிருக்காங்க அந்த காலத்துல பச்சரிசி மாவுல உருவம் செஞ்சு தலையை சுற்றி அந்த பிரேதத்துக்கு மேல அந்த உருவத்துக்கு மேல போவோம் என் கர்மமாதான் நீ ஏத்துக்கோ அப்படி எந்த ஒரு பாவம் ஒரு எலும்பு கட் பண்ணி பலி கொடுத்து அதை எடுத்து கொண்டு போய் தலையெல்லாம் சுற்றி கொண்டு போய் பதவ செஞ்சு கொண்டு வைப்பாங்க அத்தனை கருமாமையும் நெற்றிக்காண்டுவார் அதனாலதான் என்ன கொண்டு போய் சனி என்ன கொடுங்க சூரியன் ஆறுங்க சனியாரு மதம் தானே அப்ப அப்பவும் செய்யறது அந்த கொண்ட போய் அதை நெருங்க சொல்றான் அப்ப யாரு உருவாக்கப்பட்ட அந்த குழந்தைய

அதுக்கு உதவனுடைய நட்சத்திரம் அதுக்கடி சேலம் வந்தா நம்ம காசு சேலத்தினுடைய டீ சாப்பிட்டு அங்க சாமி கும்பிட்டு அந்த மண்ணை மதிச்சு வந்தா பூமி பண்ற தொடர்ந்து பூமி அவங்க நட்சத்திரத்துக்கு நட்சத்திரம் அவங்க போயிருப்பாங்க சார் பரிந்துரைத்தையும் கண்டலைதா எல்லாமே நல்லா இருக்குற எல்லாமே அதுக்குள்ளனர் அப்போ நாம எடுக்கிற விதிமுறைகள் ஒருத்தர் ஜாதகம் வந்துட்டாரு என்ன சொல்லணும் தெரியாது மாறி இல்லை என்ன சொல்றது எப்படி சொல்றது என்னெல்லாம் படிச்சு வச்சு படிச்சா கேட்பாங்க கேட்க மாட்டாங்க அப்ப அவர் வந்து உட்காரும் போது அவருடைய அவர் வரக்கூடிய சகனம் அவருடைய பேசுற விதம் இது எல்லாம் நம்மளுக்கு யோசனை காமிச்சு கொடுக்கும் ஒரு அப்பா வேற விதமா வந்துச்சு தண்ணி எங்க இருக்கு தண்ணி எங்க இருக்குன்னு தண்ணி அங்க இருப்பாங்க

புடிச்சு ஆஸ்பத்திரில நம்ம குடிச்ச சகலம் என்ன பெசத்தை தேவையான கடவுளை குடிச்சு தண்ணியில குடிச்சோம் தண்ணி அப்படி குடிக்க மாட்டா அப்ப சகலம் கடவுள் காமிச்சு குடுக்குற இப்படி குடிச்சு நம்ம படுத்து துளசிக்கே அப்ப நம்ம அந்த மாதிரி தண்ணி குடிக்கிறது அதை பண்ணோம்னு நினைச்சா அது எப்படி சாத்தியம் வரும்போது மல்லிகைப்பூ வாடி வராங்க புதுசனோட பிரச்சனை அடித்தான் இருக்கு வெத்தனை கொண்டு வர்றாங்க எல்லா பக்கமும் ஓட்டையா இருக்குது வாழ்க்கை பின்னமா இருக்குது பார்க்க மறந்து மாட்டாங்க புதவையின் சக்தி கம்மியா இருக்குது இதெல்லாம் நீங்க எடுக்க யோசிக்கிறோம் அந்த அப்ப கிழிஞ்ச குழந்தை கட்டிட்டு வந்திருக்காங்க அவங்க வாழ்க்கையில சுக்கரானே நேசமா இருக்குது சுக்கரதான் துணி கிழிஞ்சதை கட்டி இருக்கிறாங்க நம்ம கண்ணுக தெரியும் அதையும் ஆராய்ச்சிக்குள்ள கொண்டு போகிறோம் அவங்க வர பொழுது கிடைக்கிறதா வாழ்வாள் முழு பிரச்சனை ஒரே நாள் ஸ்டேர் பண்றதுன்னு அவங்க வரும்போது அதனால காமிச்சு கொடுங்க அந்த அம்மா கொஞ்சம் ஜாதகத்தை கொடுக்கறது எடுத்து சாதனை தவிர்த்து கீழே விழுகிறது இருக்கு நீங்க எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணுங்க அதுக்குள்ளயே ரகசியம் நம்ம ஜாதகம் பார்க்க போற உட்கார உடையில நாங்க அப்படியே கணக்கு போன போது லைட்டா பார்ப்போம் லைட்டை பார்க்கும்போது அந்த அம்மாவுடைய அந்த எண்ணங்கள் எதிர துடிக்கிறாங்கிறது தெரியும் நீங்க ஒன்றும் வேண்டாம் அவங்க என்ன பிரச்சனை வந்து உங்களுக்கு தெரியலாம் வெறும் ராசி கட்டத்தை பறந்து கட்டப்போ நீங்க போடாதீங்க இப்ப போடாதீங்க அவங்க அம்மா வரப்போகுது இந்த பன்னெண்டு கட்ட போட்டு பேரா அம்மா கையில கொடுத்துருக்க நம்மளுக்கு பேசுனது நம்மளும் தெரியுமில்ல நீங்க அந்த அம்மா கையில ஏதோ ஒரு இடத்துல தொழுகுறி சாஸ்திரமா இந்த பேரா ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஓம் போடுமான்னு சொல்லுங்க அந்த அம்மா அத்த ஓம் போடு பிரச்சனை அஞ்சா பாவம் தான் நீங்க தெரிஞ்சு தெரிஞ்சது இல்லாம விஷயம்